அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
கடலூர் ஆல்பேட்டை சோதனை சாவடியில் ஆட்சியரின் பிஏ என்று கூறி எஸ்பியிடம் மதுபோதையில் தகராறில் ஈடுபட்ட நபர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தேவநாதன் வழங்க கேட்போம். தேவநாதன் வணக்கம், என்ன நடந்ததுன்னு விவரங்க தேவநாதன்.
தீபாவளியை முன்னிட்டு புதுச்சேரியில் இருந்து கடலூருக்கு மது பாட்டில்கள் கடத்துவதை தடுக்கும் விதமாக கடலூர் ஆல்பேட்டை வந்து 60க்கும் மேற்பட்ட போலீசார் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமையில தீவிர சோதனையில் வந்து ஈடுபட்டாங்க. அதாவது வாகனங்கள் அனைத்தையும் புதுச்சேரியிலிருந்து கடலூருக்கு வரும் வாகனம் அனைத்துமே சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. பல்வேறு வாகனங்கள்ல வந்தவங்க பார்த்தோம் அப்படின்னா மது பாட்டில் எடுத்துட்டு வந்தாங்க. அந்த மது பாட்டிலை வாங்கி உடனடியாக அந்த பகுதியிலேயே அனைத்தும் அழிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் சென்னையிலிருந்து ஒரு கார் வந்து கடலூர் நோக்கி வந்தது. அந்த கார்ல வந்து போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தது. இந்த வாகனத்தை நிறுத்தி காவல்துறையினர் சோதனை மேற்கொண்ட போது அதில் வந்த 5 பேரும் மது போதையில் இருந்தனர். மேலும் மது பாட்டில்களும் அந்த காரில் வந்து இருந்தது. இந்த நிலையில் தான் காரில் இருந்தவர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் நான் வந்து கலெக்டருடைய பிஏ, என்னையே நீங்கள் சோதனை செய்கிறீர்களா என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் வாகனத்தில் போலீஸ் என ஒட்டப்பட்டது ஏன் என கேள்வி எழுப்பும் போது காரில் வந்த ஒருவர் என்னுடைய மனைவி போலீஸ், அதனால் நான் போலீஸ் என ஒட்டியுள்ளேன் என்று கூறினார். மேலும் காவலர்களை பணி செய்ய விடாமல் அவர்கள் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காரணத்தினால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அந்த காரை உடனடியாக பறிமுதல் செய்யவும் அந்த காரில் போலீஸ் என்று ஒட்டப்பட்டுள்ள ஸ்டிக்கரை உடனடியாக அகற்றவும் உத்தரவிட்டார். இதன் காரணமாக அந்த கார் தற்போது பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில அந்த காரில் வந்த 5 பேர் யார் என்று தற்போது கடலூர் புதுநகர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி தேவநாதன்.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.